ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். இன்று இந்த பொருட்களை நாம் அமாவாசைக்கு அடுத்த நாளான வருகின்ற சந்திர நாளில் நாம் இந்த பொருட்களை நாம் நமது முன்னோர்களுக்கு வாங்கி வைத்து படையலாக படைத்து அதற்கப்புறமாக இந்த ஒரு செயலை நாம் செய்து வந்தோம் என்றால் நம்மளுடைய குலதெய்வத்தின் மனதும் குளிர்ச்சி அடைந்து விடும். அது மட்டுமல்லாமல் நமது குலதெய்வமும் நமது வீடு தேடி வந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளிலானது இருக்கின்றதாம். இந்த ஒரு செயலை kanchi mahan mahaperiyava அவருடைய பக்தர்களிடம், அதாவது நீ இந்த செயலை மட்டும் செய்து பார், உனக்கு இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளில் பாதி பிரச்சனை முடிவதற்கு இதுதான் காரணமாக இருக்கும். அதாவது முன்னோர்கள் செய்த தவறுகளோ பாவங்களோ அந்த தவறுகள் பாவங்கள் உன்னை வந்து பிடித்து கொண்டிருக்கும். அவர்கள் செய்த கர்மாக்கள் தான் உன்னை பிடித்து கொண்டிருக்கும். உன்னை பிடித்த கர்மாக்களும் பித்ரு சாபமும் நீங்குவதற்கு நீ அமாவாசைக்கு அடுத்த நாளான வருகின்ற சந்திர நாளில் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீ வாங்கி உன்னுடைய வீட்டு பூஜை அறையில், அதாவது அல்லது பூஜை அறையில் அல்லது உன்னுடைய முன்னோர்களின் புகைப்படத்திற்கு முன்பு வைத்துவிட்டு அதற்கப்புறமாக இதை மட்டும் செய்து பார் என்பது போல காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். காஞ்சி மகான் இதனை போன்று நிறைய விஷயங்களை கூறியிருக்கிறார். அதனை நாம் தொடர்ந்து நாம் நமது சேனலில் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். மறக்காமல் நீங்கள் நமது சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இந்த பொருளை வாங்கி வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். வைத்துவிட்டு உங்களுடைய முன்னோர்களின் புகைப்படத்துக்கு சந்தனம், குங்குமம், முடிந்தால் துளசி மாலை அனைத்தையுமே நீங்கள் சாற்றி கொள்ள வேண்டும். சாற்றிவிட்டு அதற்கப்புறமாக நாம் வெளியிலிருந்து வாங்கி வர வேண்டிய அந்த பொருட்கள் என்னென்ன பொருட்கள் என்று பார்த்தோம் என்றால் கோதுமை, அகத்திக்கீரை, இந்த இரண்டு பொருட்களை நாம் வெளியிலிருந்து வாங்கி வர வேண்டும். அது இதனுடன் சேர்த்து ஒரே ஒரு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தோம் என்றால் எள். அந்த எள்ளையும் நம்ம வாங்கி வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் படைக்க வேண்டும். எள்ளானது மிகவும் பிடிக்குமாம். எனவே இந்த எள்ளை நாம் முன்னோர்களுக்கு வைத்து படைத்தால் நமக்கு இருக்கும் பித்ரு சாபங்கள் நீங்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. இந்த மூன்று பொருட்களையும் நாம் வாங்கி வந்து வைத்து வணங்க வேண்டும். இந்த ஒரு நாளில் வணங்கிவிட்டு இன்றைய நாள் முடிந்து, அதாவது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சந்திர நாள் இரவில் நாம் கோதுமையும் அதற்கப்புறமாக அகத்தி கீரையையும் நாம் ஒரு தண்ணீரில் ஊற வைத்து அடுத்த நாள் காலை எழுந்து நாம் பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்க வேண்டும். தெய்வீக உயிரினமாக விளங்கக்கூடிய பசுமாட்டிற்கு நாம் தானமாக இந்த ஒரு இந்த ஒரு செயலை மட்டும் நாம் தானமாக கொடுத்தோம் என்றால் நமக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. அதுவும் இந்த சந்திர நாளில் நாம் இந்த ஒரு செயலை செய்வதனால் சந்திர பகவானின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். நமது முன்னோர்களின் மனதும் குளிர்ச்சி அடைந்து விடும். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். நன்றி, வணக்கம்.